ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்து தான் இந்த இனிப்பு பணியாரம் செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு ரவாக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டால் போதும். ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த வெல்லம் கரையிறதுக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். டஸ்ட் ஏதாவது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அரிசி மாவு எதுக்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும் குழி பணியாரம், அதுக்காக தான் எடுத்திருக்கோம். இப்போ சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் போதாது, இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். தோசை மாவு பதத்துக்கு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி கொண்டு வரணும். இப்போது இட்லி சோடா போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எதுக்காக இதை போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் உப்பி வரும், அதுக்காக தான் போடுறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதை கரைக்கிறதுக்காக கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சிக்கணும். இப்போ குழி பணியாரத்தில் ஆயில் விட்டுட்டு நம்ம வந்து ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் குக் ஆனால் போதும், வெந்துடும். இது வெல்லம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக கருப்பாக மாறிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து குக் பண்ணணும். ஃபுல் ஃப்ளேமில் நம்ம வைக்கக்கூடாது, சீக்கிரம் கருப்பாயிடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் ஸ்லோவாகவே அது வந்து எரியிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விடும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும், வெந்துடும். அதுக்கு மேலே நான் நெய் அப்ளை பண்ணியிருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆயில் கூட அப்ளை பண்ணலாம், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஆயில் கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே வெந்து வந்துருச்சு.
இதை வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட் டைம் வேக வைக்கும்பொழுது ஒரு டென் மினிட்ஸும், செகண்ட் டைம் திருப்பி போடும்பொழுது ஒரு ஃபைவ் மினிட்ஸும் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும். ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், எடுத்துடலாம். சூப்பரான இனிப்பு குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை ஈவினிங் ஸ்நாக்காக கூட நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லது இது. ஆயிலில் சுட்டு நம்ம சாப்பிட்றத விட இது போல் செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்ல சத்தும் கிடைக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், கொலஸ்ட்ராலும் இருக்காது.